மாபெரும் சாதனை படைத்த தமிழக வெற்றிக் கழகம், அதிர்ச்சியில் கதறும் தமிழக அரசியல் கட்சிகள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இந்திய வரலாற்றிலே மிகப்பெரிய ஒரு சாதனையை தமிழக வெற்றிக் கழகம் நடத்தி இருக்கிறது. அதாவது கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரையிலே இரண்டாவது மாநில மாநாடு என்பது மிக பிரம்மாண்டமான முறையிலே வெற்றி மாநாடாக அமைக்கப்பட்டிருந்தது. அந்த மாநாட்டில் தான் மிகப்பெரிய சாதனையை செய்திருக்கிறது தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு கூட சொல். விஜயுடைய மாநாட்டை பார்த்து எதிர்க்கட்சிகள் பூராமே அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குறைகளை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது விஜயின் மீதுள்ள வயித்தெரிச்சலின் காரணமாகத்தான் அவர்கள் பூரா குறைகளை சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட. திமுக, அதிமுக, பாஜக, சீமான் போன்ற நபர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு எதிராக, விஜய் வந்து தன்னுடன் கூட்டணி என்பது வைக்கலையே, தனக்கு எதிராக இருக்கிறாரே, தன்னுடைய வாக்குகளை பிரித்து விடுவாரோ, விஜயால் நமக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்பது தேர்தல் நேரத்திலே வந்து விடுமோ அப்படிங்கிறதுக்காண்டிதான் விஜயை கொஞ்சம் கொஞ்சமாக மட்டம் தட்ட வேண்டும் என அனைத்து கட்சிகளுமே இந்த மாதிரி வேலைப்பாடுகளை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழலில் இந்திய அரசியல் வரலாற்றிலே அதிக தொண்டர்கள் பங்கேற்ற மாநாடாக பதினாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் பேர் தமிழக வெற்றி கழகத்தின் மதுரை மாநாட்டிலே வந்து சாதனை படைச்சிருக்காங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற நிறுவனம் இதை தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இதற்கு அடுத்த இடத்திலே பாஜக பதினோரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் நபர்கள் வந்திருக்காங்க. அதே போல சிரஞ்சீவியின் பிராஜாஸ் ராஜ்யம் கட்சி பதினோரு லட்சம் தொண்டர்களும், தெலுங்கு தேசம் கட்சி பத்து லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் லட்சம் தொண்டர்களும், அதே போல பவன் கல்யாணுடைய கட்சி பாத்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி பதிமூணாயிரம் பேரும் ஒரு மாநாட்டுக்கு வந்திருக்காங்க. இதிலே முதல் இடத்துல இருக்கக்கூடிய நபர் யாரு அப்படின்னா நமது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் தான். பதினாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் நபர்கள் இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் டைம்ஸ் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற நிறுவனத்தின் மூலமாக மிக பிரம்மாண்டமான அளவிலே, அதுவும் இந்திய அரசியல் வரலாற்றிலே சாதனை படைத்த கட்சியாக தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மாநாட்டுக்கு வருகை தந்த நபர்கள் பதினாலு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் பேர். வருகை தராமல் எத்தனை நபர்கள் வர முடியாமல் இருந்திருப்பார்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் கணக்கில் எண்ணி பாருங்க. அதுதான் நமது தலைவர் விஜய் அவர்கள் சொல்கிறார், நான் தனி மனிதன் அல்ல, என் பின்னாலே என் தொண்டர்கள், அதாவது என்னுடைய தம்பிகள் ஏகப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற வார்த்தையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.